नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते राधानाथ स्वामिन्यति नामिने। नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन्यति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशतारिणे। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसूते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। ईश्वरा परम कृष्णा सच्चिदानंद विग्रह अनादिरादिर गोविंदा सर्वकारण कारणम। ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய காரணமற்ற கருணையினால் நம்மால் தினமும் தொடர்ந்து பகவத்கீதை படிக்க முடிகிறது. நம்ம பகவத்கீதையில இப்ப வெற்றிகரமா மூணாவது அத்தியாயத்துல கர்ம யோகா பத்தி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த கர்ம யோகா, நாம் கடமையை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற பத்தி கிருஷ்ணர் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுக்கிறார். பலன்களின் மீது பற்று இல்லாமல் நாம் செயல்களை செய்ய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கு பெயர் தான் கர்ம யோகா. பலன்களின் மீது பற்று இல்லாமல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது பற்று வைத்து செய்ய வேண்டும். இப்ப கிருஷ்ணரை எப்படி அவர் இந்த உலகத்துல கிருஷ்ணர் வந்து, கிருஷ்ணர் நேரடியா அவரே இங்க வந்து அவர் எப்படி பலன்களின் மீது பற்று இல்லாமல் செயல்களை செய்கிறார், எப்படி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார் அப்படிங்கிற பத்தி சொல்லிட்டு இருக்கிறார். ஏற்கனவே அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் வந்து ஜனக மகாராஜா, அதாவது சீதா பிராட்டியின் தந்தை ஜனகா, அப்புறம் மற்றும் பல மன்னர்கள் எல்லாம் வந்து அப்படி பலன்களின் மீது பற்று இல்லாமல் செயல்களை செய்து அவர்கள் வந்து என்னவென்றால் சித்தி பெற்றார்கள் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். கர்மனைவிகி சம்சித்திம் ஆசிதா ஜனகாதய.
லோக சங்கிரகம் ஏவாப்பி சம்பஸ்யன் கர்த்தும் அர்ஹசி. அதனால இவ்வுலகின் நன்மைக்காக, லோக சங்கிரகம் ஏவாப்பி, உலக மக்களின் நன்மைக்காக நீ வந்து பலன்களின் மீது பற்றி இல்லாமல் கடமைகளை செய் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் சொல்றார். மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அதே சமயத்துல மற்றவர்களுக்கு அது ஒரு நன்மை கொடுக்கும் வகையில் இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் எல்லோருக்கும் நன்மை அளிக்கும் வகையில் இருக்க வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அதான் லோக சங்கிரகமேவாப்பி சம்பஸ்யன் கர்த்தும் அர்ஹசி. எப்படின்னா, இப்ப நம்ம வந்து இந்த பகவத்கீதை அறிவு நமக்கு முழுமையாக கிடைத்து விட்டால் என்ன நடக்கும் என்றால், கிருஷ்ணருடைய கருணை, காரணமற்ற கருணை நமக்கு முழுமையாக கிடைத்துவிடும். அப்படி கிருஷ்ணருடைய காரணமற்ற கருணை நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு இந்த உலகத்துல வந்து எதையும் நம்ம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது. நம்ம எதுக்கும் அங்க இங்கேயும் ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா எதன் மீதும் நமக்கு வந்து முதல்ல நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம வந்து தேடி அலைவோம். தேடி கூட அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவையோ அதை கிருஷ்ணரே கொடுத்து விடுவார். அதனால நம்ம மனது வந்து தவிக்காது. நம்ம மனது வந்து எனக்கு இது கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம மனது எல்லா நேரமும் அங்கும் இங்கும் அலைபாயாது. அதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இந்த பகவத்கீதை அறிவு வந்து கிருஷ்ணருடைய கருணையினால் நமக்கு முழுமையாக கிடைக்கும் பொழுதும் நம்ம மனது வந்து ஒரு நிம்மதியான ஒரு நிலைக்கு வந்துவிடும். பிரசாந்த மனசம், பிரசாந்த மனசமாகிவிடும். அது ஜிதாத்மனக பிரசாந்தஸ்ய, மனதை நாம் கட்டுப்படுத்தி விட்டால் மனது வந்து பிரசாந்தம். ஜிதாத்மனக பிரசாந்தஸ்ய, மனது வந்து பிரசாந்தமாகிவிடும். அப்படி மனது பிரசாந்தமாகிவிட்டால் நம்ம வந்து வேற எதை பற்றியும் நம்ம வந்து அதுக்கப்புறம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உலகத்துல நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு எதையும் நம்ம தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. எதையும் நம்ம பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதான் ஜிதாத்மனக பிரசாந்தஸ்ய, மனது வந்து அந்த பிரசாந்த மனசம். பிரசாந்த மனசம் ஹியேனம் யோகினம் சுகம் உத்தமம் உபைதி சாந்தரஜசம் பிரம்மபூதம் அகல்மஷம். அதாவது அப்படி மனசு வந்து பிரசாந்தி ஆகிவிட்டால், நிம்மதி அடைந்து விட்டால், பிரசாந்த மனசம், அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான மனது நமக்கு கிடைத்து விட்டால் அப்பொழுது நம்ம வந்து சுகம், உத்தமமான சுகத்தை, யோகினம் சுகம் உத்தமம் உபைத்தி, நம்ம வந்து ரொம்ப அளவற்ற சுகத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். அதனாலதான் அசாந்தஸ்ய குத சுகம், மனதிலே நிம்மதி இல்லாத போது சுகம் எங்கிருந்து வரும் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டார். அதனால பிரசாந்த மனசம்கியேனம் யோகினம் சுகம் உத்தமம் உபைத்தி சாந்த ரஜசம் பிரம்மபூதம் அகல்மசம். இப்படி இந்த பகவத்கீதை அறிவு நமக்கு முழுமையாக கிடைக்கும் பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணையினால் நம்ம மனது வந்து ஒரு நிம்மதியான மனதாகி விடும் பொழுது, ஒரு பிரசாந்தம், ஒரு நிம்மதியான மனதாகி விடும் பொழுது நமக்கு வந்து இந்த ஜட உலகத்திலே வந்து எதை பற்றியும் ஒரு கவலை என்பது இல்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு கவலையற்ற ஒரு சூழ்நிலை, எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு சூழ்நிலை, அதாவது எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எதையும் தாங்கும் இதயம் வந்து எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம இதயத்தில இருக்கின்ற அந்த முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை மனதால் நினைக்கும் போது நமக்கு எதையும் தாங்கும் இதயம் கிடைக்கும். ஏனென்றால் கிருஷ்ணர் வந்து எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக குடியிருக்கிறார். நம் இதயத்திலே எல்லாருடைய இதயத்திலும் குடியிருக்கும் பரமாத்மாவாகிய அந்த முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை மனதால் நினைக்கும் பொழுது நமக்கு வந்து கிருஷ்ணருடைய கருணை வந்து காரணமற்ற கருணை கிடைக்கும் பொழுது அந்த மனது வந்து நிம்மதியாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து நம்ம இதயம் வந்து சீராக இயங்கும். கிருஷ்ணருடைய கருணையினால் நம்ம அந்த துடிதுடிப்பு இருக்காது, எதை நினைத்தும் நம்ம கவலைப்பட வேண்டிய அந்த ஒரு படபடப்பு இருக்காது. நமக்கு வந்து என்னவென்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணையினால் இந்த மனித உடம்பை வந்து நம்ம வந்து ரொம்ப நன்றாக கிருஷ்ணருடைய சேவையிலே நம்மால் ஈடுபடுத்த முடியும். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு மனித வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அரிதான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து நாம் இழந்து விடாமல் நாம் அனைத்து அந்த நேரம் முழுவதையும் கிருஷ்ணருடைய சேவையிலே நம்மால் ஈடுபடுத்த முடியும். அது வந்து இந்த பகவத்கீதை அறிவை மேலும் மேலும் படிக்கும் பொழுது கண்டிப்பாக சாத்தியமாகும். பகவத்கீதையின் மூலம் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மூலமே தொடர்பு கொள்கிறோம், கிருஷ்ணரிடமே தொடர்பு கொள்கிறோம். அது கிருஷ்ணர் சொல்கின்ற, கிருஷ்ணர் பாடிய பாடலை நாம் நேராக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணர் நம்மோடு நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதாவது சாட்சாத் கதையத்தக ஸ்வயம், சாட்சாத், சாட்சாத்னு அவரே நேரடியாக, அதான் சாட்சாத். அதாவது சஞ்சயன் என்ன சொன்னா அப்படின்னா, சஞ்சயன் வந்து போர்க்களத்துல இருந்து கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொன்னதை சஞ்சயன் பக்கத்துல இருந்து கேட்கலாம். சஞ்சயன் வந்து அங்க அரண்மனைக்குள்ளே அமர்ந்திருந்தான். அங்கே திருதராஷ்டிரனுக்கு கண்கள் குருடு, அவனால் அங்கே போர்க்களத்துல என்ன நடக்கிறது அங்க போய் பார்க்க முடியாது, என்ன எப்படின்னு தெரியாது. அதனால திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்கிறான். அதாவது மாமக்காக பாண்டவாச்சைவ திருதராஷ்டிரா வாச்சா, என்னுடைய மகன்களும் பாண்டுவின் மகன்களும் அங்கே போர் செய்ய கூடினார்களே, அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு திருதராஷ்டிரன் கேட்கிறான். அப்படி கேட்கும் பொழுது சஞ்சயன் வந்து அங்கே அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக சொல்கிறான். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யூத்சவக மாமக்காக பாண்டவா சைவ கிமகுர்வத சஞ்சயா. அது குருக்ஷேத்திரம், தர்மக்ஷேத்திரமாகிய குருக்ஷேத்திரத்தில், குருக்ஷேத்திரம் எனும் புண்ணிய ஸ்தலத்தில் போரிடும் எண்ணத்தில் கூடிய பின் என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயா அப்படின்னு கேட்கிறான். அது குருக்ஷேத்திரம் எனும் புண்ணிய ஸ்தலத்தில் போரிடும் எண்ணத்தில் கூடிய பின் என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயா அப்படின்னு வந்து திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்கிறான். சஞ்சயன் வந்து அங்கே போர்க்களத்திலே நடந்தவற்றை எல்லாம் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும், அவனுக்கு சொல்லும் பொழுது அங்கே வந்து அங்கே கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அங்கே பகவத்கீதை சொல்லியதையும் சொல்கிறான்.
கடைசியில் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு சஞ்சயன் என்ன சொல்கிறான் என்றால், 18வது அத்தியாயத்துல கடைசியில என்ன சொல்றான் அப்படின்னா, அவன் வியாச பிரசாதாச்சுதவான், வியாச பிரசாதாச்சுதவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாக்ஷாத் கதயதக ஸ்வயம் அப்படின்னு சொல்றான். அது வியாசருடைய கருணையினால் வியாச பிரசாதாச்சுதவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம், நான் அந்த பரம ரகசியத்தை சாட்சாத் கதையத்தக ஸ்வயம், அதாவது நேரடியாக கிருஷ்ணரை, யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத், யோகங்களுக்கெல்லாம் யோகேஸ்வரனாகிய கிருஷ்ணர் அவரே நேரடியாக சாட்சாத் கதையத்தக ஸ்வயம், ஸ்வயம்னா அவரே, அவரே நேரடியாக, சாட்சாத்னா நேரடியாக, கிருஷ்ணரே நேரடியாக அங்கே சொல்லிக் கொடுத்த அந்த பகவத்கீதையை என்னால் கேட்க முடிந்தது வியாசருடைய கருணையினால். ஏனென்றால் சஞ்சயன் அரண்மனைக்குள்ளே அமர்ந்திருக்கிறான். அவனுக்கு அங்கே போர்க்களத்திலே என்ன நடக்கிறது என்பதை பார்க்கின்ற கேட்கின்ற அந்த ஒரு திறனை அந்த ஒரு வரத்தை வியாசதேவர் தான் சஞ்சயனுக்கு கொடுத்திருந்தார். அதனால் அவன் அந்த மாதிரி சொல்கிறான், வியாசருடைய கருணையினால் என்னால் பார்க்க முடிந்தது அப்படின்னு சொல்றான். அதனால சாட்சாத் கதையத்தக ஸ்வயம், கிருஷ்ணரே நேரடியாக சொல்லிக் கொடுத்த அதே பகவத்கீதையை நம்ம இப்ப படிக்க முடியுது, அப்படியே படிக்க முடிகிறது. கிருஷ்ணர் நம்ம கிட்ட அப்படியே அப்படியே சொல்லி கொடுக்கிறார். எப்படி அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்தாரோ, எப்படி சஞ்சயன் அதை புரிந்து கொண்டு திருதராஷ்டிரனுக்கு சொன்னானோ, அதை அப்படியே கிருஷ்ணர் நேரடியாக நமக்கும் சொல்லி கொடுக்கிறார். நம்ம அந்த பகவத்கீதையில ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் அப்படியே நேரடியாக படித்துக் கொண்டிருக்கிறோம். சாட்சாத் கதையத்தக ஸ்வயம், கிருஷ்ணரே நேரடியாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதனால இந்த பகவத்கீதையை படிக்கும் பொழுது நம்ம நித்தமும் கிருஷ்ணரோடு தொடர்பிலே இருக்கிறோம். அதான் ரொம்ப முக்கியம். கிருஷ்ணரோடு நாம் தொடர்பில் இருக்கிறோம். இந்த பகவத்கீதையை படிக்கும் பொழுது கிருஷ்ணர் நம்மோடு நேரடியாக பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த பகவத்கீதையை படிக்கும் பொழுது கிருஷ்ணர் நம்மிடம் நேரடியாக பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த பகவத்கீதை அறிவை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த பகவத்கீதையை படிக்கும் பொழுது. அதனால இந்த பகவத்கீதை அறிவு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அறிவு. இதை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. ஏன்னா கிருஷ்ணரே நம்ம கிட்ட நேரடியா பேசிக் கொண்டிருக்கிறார். இதை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். இதை கேட்க கேட்க இந்த பகவத்கீதையில பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாடிய இந்த பாடலை நம்ம கேட்க கேட்க அதை நாம் நன்றாக புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நிம்மதியும் கிடைத்துவிடும். பார்த்த சாரதிய பார்த்தா போதும், அவன் பாடும் கீதைய கேட்டா போதும், நம் வாழ்க்கையில் புது வசந்தமே பரந்தாமனால் உருவாகுமே. அதுதான் அது பார்த்த சாரதி. முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தார்.
கிருஷ்ணர் வந்து அங்கே தேரை ஓட்டினார். அது வந்து கிருஷ்ணர் அதை கடமையென நினைத்து செய்தார். கிருஷ்ணர் எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கிருஷ்ணரை யாரும் எதுவும் நிர்பந்தப்படுத்தி எதுவும் செய்ய வைக்கவும் முடியாது. அப்படி எதையும் செய்துதான் எதையும் அடைய வேண்டும் என்கின்ற அவசியமும் கிருஷ்ணருக்கு கிடையாது. அப்படி இருந்தும் கிருஷ்ணர் வந்து அங்கே அந்த போர்க்களத்திலே அர்ஜுனனுடைய தேரை ஓட்டினார் அல்லவா, பார்த்தனது தேரை ஓட்டினார் அல்லவா. அதனால்தான் அவருக்கு பெயர் பார்த்தசாரதி. அப்படிப்பட்ட பார்த்தசாரதிய பார்த்தா போதும், அவன் பாடும் கீதைய கேட்டா போதும், நம் வாழ்க்கையில் புது வசந்தமே பரந்தாமனால் உருவாகுமே. அந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாடிய அந்த பகவத்கீதையை நம்ம கேட்டாலே போதும். அதை நன்றாக படித்து புரிந்து கொண்டால், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாடிய அந்த பகவத்கீதை அறிவை நாம் முழுமையாக பெற்றுவிட்டால் நம்ம வாழ்க்கையில அதுக்கப்புறம் சந்தோஷம்தான் மிஞ்சும். வேறு எந்த விதமான கவலையும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய கருணையினால் ரொம்ப ரொம்ப நன்றாக நம்மால் செய்ய முடியும். ஏனென்றால் கிருஷ்ணருடைய கருணையை நம்மால் அப்பொழுது அளவின்றி பெற முடியும். இந்த பகவத்கீதையே பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய கருணை தான். இந்த பகவத்கீதை அறிவே பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய கருணை தான். இப்பொழுது நமக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய கருணை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பகவத்கீதையை நம்ம படித்துக் கொண்டிருக்கிறோமே, அதாவது இந்த பகவத்கீதையை நம்ம படித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு அர்த்தம் என்னவென்றால் நமக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய கருணை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கருணை, இந்த பகவத்கீதை அறிவு, இது நமக்கு கிடைக்கும் பொழுது நம்மளுடைய அறியாமை என்கின்ற இருள் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. அந்த அறியாமை என்கின்ற இருள் நம்மை விட்டு நீங்கிவிடும் பொழுது பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய காரணமற்ற கருணையை நம்மால் முழுமையாக அனுபவிக்க முடிகிறது. அப்படி கிருஷ்ணருடைய கருணையை நாம் முழுமையாக அனுபவித்தால், கிருஷ்ணருடைய கருணை நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு நம்ம படுகின்ற கஷ்டங்கள் அனைத்துமே நம்மை விட்டு நீங்கிவிடும். எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு கிடைத்துவிடும். அது முக்கியமாக மறுபடியும் மறுபடியும் இந்த மண்ணுலகத்திலே வந்து நம்ம பிறக்க மாட்டோம். ஏனென்றால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இருக்கின்ற அந்த பதம் கச்சந்தி அனாமயம், பதம் கச்சந்தி அனாமயம் என்றால் துன்பங்களற்ற, கிருஷ்ணர் இருக்கின்ற அந்த துன்பங்களற்ற இடத்திற்கு நம்ம சென்று விடுவோம். அதான் பதம் கச்சந்தி அனாமயம். அனாமயம் என்றால் துன்பங்களற்ற இடம், பதம் கிருஷ்ணருடைய இடம். அதான் பதம் கச்சந்தி அனாமயம். அதுக்கு இந்த பகவத்கீதை அறிவு தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பகவத்கீதையை படிக்க படிக்க கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து பலன்களின் மீது வைத்திருக்கும் பற்றினை விட்டு விடுவாய். இதை படிக்க படிக்க நீ என் மீது உனக்கு பற்று அதிகமாக வந்துவிடும். அப்படி என் மீது உனக்கு பற்று அதிகமாக வந்து விட்டால் நீ என்னையே நினைத்திருப்பாய். என்னையே நினைத்திரு, எனது பக்தனாகிவிடு, என்னை வழிபடு, எனக்கு நமஸ்காரம் செய், உன்னையே எனக்கு தந்துவிட்டு சேவை செய்தால் என்னிடம் வந்து விடுவாய் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவு.
அப்படிப்பட்ட ஒரு பகவத்கீதையில நம்ம வந்து இப்ப 8வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் வந்து நமக்கு ரொம்ப 3வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக இந்த கர்ம யோகா, இந்த கடமையை செய்வதை பற்றி நமக்கு சொல்லி கொடுக்கிறார். இதுல வந்து நம்ம இப்ப கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட வந்து யத்யதாச்சரதி சிரேஷ்ட தத்த தேவே தரோ ஜனக சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தத் அனுவர்த்தது. அது ஒரு நல்ல தலைவர் எப்படி செயல்படுகிறாரோ அவரையே இந்த உலக மக்கள் வந்து பின்தொடர்வார்கள். அதனால் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னா, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது 3வது அத்தியாயத்துல 22வது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்லியிருந்தாருன்னு நம்ம என்ன படிச்சிருந்தோம் அப்படின்னா, நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சனா நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவ ச கர்மணி அப்படின்னு படிச்சோம். அதாவது கிருஷ்ணர் வந்து இந்த மூ உலகங்களிலும் நான் எதையும் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் எனக்கு கிடையாது, அப்படி எதையாவது செய்துதான் எதையும் அடைய வேண்டும் என்கின்ற தேவையும் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் சொன்னார். அது பார்த்தா மூ உலகிலும் எனக்கு செய்ய வேண்டிய செயல்கள் என்று எதுவும் கிடையாது, அப்படி செயல்பட்டு நான் பெற வேண்டியது எதுவும் இல்லை, இருந்தாலும் நான் கடமைகளை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் சொன்னார். அதனால கிருஷ்ணருக்கு வந்து அவர் செயல்களை செய்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு எந்த விதமான ஒரு கட்டாயமும் கிடையாது. அப்படி இருந்தும் கிருஷ்ணன் வந்து கடமைகளை செய்கிறார். 9வது அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்வார் அப்படின்னா, நச்சமாம் தானி கர்மாணி நிபந்தனந்தி தனஞ்சயா. அது நான் செய்கின்ற செயல்கள் எதுவுமே என்னை வந்து நிபந்தனை செய்யாது. உதாசீன வதாசீனோ அசக்தம் தேசு கர்மசு. அதாவது என்னவென்றால் நான் பற்றில்லாமல் அனைத்தையும் செய்கிறேன். உதாசீனப்படுத்துவது, நம்ம உதாசீனப்படுத்துவது எதை என்றால் அந்த பலன்களின் மீது வைத்திருக்கும் பற்றினை, பலன்களை கிடையாது, அந்த பற்றினை உதாசீனப்படுத்தி விட வேண்டும். அதாவது உதாசீன வதாசீனோ அசக்தம் தேசு கர்மசு. அதனால் நான் செய்கின்ற செயல்கள் எதுவுமே வந்து என்னை பாதிப்பது கிடையாது, என்னை நிபந்தனை செய்யாது. அதான் நச்சமாம் தானி கர்மாணி நிபந்தனந்தி தனஞ்சயா உதாசீன வதாசீனோ அசக்தம் தேசு கர்மசு. அதை போன்று நம்ம என்ன செய்தாலும் அதை கிருஷ்ணருக்கு அர்ப்பணமாக செய்தால் அந்த செயல்கள் எதுவுமே வந்து நம்மை பாதிக்காது. அடுத்த ஸ்லோகத்துல தொடர்ந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னா, யதி ஹ்யகம் நவர்த்தேயம் ஜாது கர்மண்யதந்திரிதக மம வர்த்மானுவர்த்தந்தே மனுஷ்யாக பார்த்த சர்வசக அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அது என்னவென்றால், யதிஹ்யகம் ந வர்த்தேயம் ஜாத்து கர்மணி அதந்திரிதகம். அப்படி நான் அதந்திரிதக அப்படின்னா நான் அப்படி கவனமின்றி செயல்களை நான் செய்யவில்லை என்றால், அப்படி நான் கவனமாக செயல்களை செய்யவில்லை என்றால், அதாவது என்ன அப்படின்னா, அப்படி நான் கவனமாக செயல்களை செய்யவில்லை என்றால் எதிகம் ந வர்த்தேயம் ஜாத்து கர்மணி அதந்திரிதகம், என்னவாகும் என்றால் மம வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யாக பார்த்த சர்வசகம். இந்த மனிதர்கள் அனைவரும் எல்லா விதத்திலும் என்னையே பின்பற்றுவார்கள், மனிதர்கள் அனைவரும். அதனால கிருஷ்ணர் வந்து நமக்கெல்லாம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக நம்ம எப்படி செயல்பட வேண்டும். இப்ப கிருஷ்ணர் நமக்கு பகவத்கீதை அறிவு கொடுக்காம விட்டுட்டா, இப்ப எதுவுமே கிருஷ்ணரை நிர்பந்தம் செய்யவில்லை, எதுவுமே கிருஷ்ணரை நிபந்தனை செய்யவில்லை. கிருஷ்ணர் வந்து நமக்கு இந்த பகவத்கீதை அறிவை கண்டிப்பா கொடுத்துதான் ஆக வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு கட்டாயம் கிருஷ்ணருக்கு கிடையவே கிடையாது. ஆனா கிருஷ்ணர் வந்து நமக்கு கொடுத்தார். அது ஒரு கடமையாக கிருஷ்ணர் வந்து நமக்கு கொடுத்தார். கிருஷ்ணர் கடமையை செய்தார். ஆனால் அவர் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. எதுவுமே அவரை நிர்பந்தம் செய்யவில்லை. நிபந்தனையின் பேரில் கிருஷ்ணர் வந்து இங்கு தோன்றவில்லை, கிருஷ்ணர் இங்கு வரவில்லை. ஆனால் கிருஷ்ணர் இங்கு வந்து நமக்காக இந்த அறிவை கொடுத்தார். அப்படி கிருஷ்ணர் இந்த பகவத்கீதை அறிவை நமக்கு கொடுக்கவில்லை என்றால் நம்ம இந்த உலகத்திலே முழு முட்டாள்களாக நாம் யாரென்றே தெரியாமல் மறுபடியும் மறுபடியும் இந்த மண்ணுலகிலே பிறந்து நம்ம மடிந்து கொண்டே இருப்போம், இறந்து கொண்டே இருப்போம். நமக்கு வந்து இந்த ஜட உலகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். ஆனால் கிருஷ்ணர் வந்து அப்படி கடமையென கருதி நமக்கு அந்த போர்க்களத்திலே அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை சொல்லிக் கொடுத்தார். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தார். அதை போன்று நமது வாழ்க்கை எனும் தேரையும் ஓட்டுவதற்கு கிருஷ்ணர் காத்திருக்கிறார். அதனால நம்ம அந்த கிருஷ்ணர் சொல்லிக் கொடுத்த இந்த பகவத்கீதையை படிச்சு கிருஷ்ணருடைய சொல் பேச்சை கேட்டு அவர் சொன்னபடி நம்ம செயல்பட்டு விட்டால் நமக்கு இந்த ஜட உலகத்திலிருந்து விடுதலை கிடைத்துவிடும். அதான் அப்படி நான் கவனமாக கடமைகளை செய்யவில்லை என்றால் மனிதர்கள் எல்லாம் என்னையே பின்பற்றுவார்கள் பார்த்தா. அப்படி நான் கவனமாக கடமைகளை செய்யவில்லை என்றால் மனிதர்கள் என்னையே எல்லா விதத்திலும் என்னையே பின்பற்றுவார்கள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அதனால நம்ம வந்து கிருஷ்ணர் சொன்னபடி செயல்பட்டு விட்டால் போதும். இந்த பகவத்கீதையை நன்றாக படித்து அதில் பகவத்கீதையிலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நமது செயல்கள் அனைத்தையும் நம்ம செய்து விட்டாலே போதும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணையினால் நம்ம இந்த ஜட உலகத்திலிருந்து விடுதலை பெற்று கிருஷ்ணர் இருக்கின்ற கோலோகத்திற்கு சென்று விட முடியும். நம்ம இன்னைக்கு முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணையினால் வெற்றிகரமாக 3வது அத்தியாயத்துல 23வது ஸ்லோகம் படிச்சு முடிச்சிருக்கிறோம். மேலும் தொடர்ந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.